பத்து மாதம் சுமந்தெடுத்த தாய்மார்க்கு வணக்கம். வாழ்நாள வாழ வைத்த தந்தைமார்க்கு வணக்கம். சகோதர சகோதரிகளே வணக்கம். சகோதர சகோதரிகளே வணக்கம். இந்த கலையில் சிறந்தவரே வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
அம்மாவரே ஆத்தமாரே வணக்கம். ஆசை கிடைக்க வேணும் எனக்கு.
அம்மா மர அக்கா மர வாருமே, எங்க ஆசை வணக்கங்களை தாருமே.
தம்பிமாரே தங்கச்சிமாரே வணக்கம் வணக்கம். பங்குல பங்கு இருக்கு எனக்கு.
வணக்கம். இந்த காத்தவர வணக்கம்.
எங்க மாமாரே எங்க மாமாரே மச்சாமாரே வணக்கம் வணக்கம். பொண்ணுக்கு அழைக்க வேணும் எனக்கு.
மாமனார மச்சானார வணக்கம். வந்திருக்க பெரியவருக்கு வணக்கம்.
மாமாரே மச்சாமாரே வணக்கம். பொண்ணுக்கு அழைக்க வேணும் எனக்கு.
மாமனார மச்சானார வணக்கம். இந்த பொண்ணை கொடுக்க வேண்டும் எனக்கும்.
அக்கம் பக்கம் அண்ணே அக்கம் பக்கம் மாமா அக்கம் பக்கம் தம்பி அக்கம் பக்கம் இங்க அக்கம் பக்கம் அங்க இங்க பார்க்க கூடாது. அங்க இங்க கையை விட்டு நோண்டக்கூடாது.
அக்கம் பக்கம் அங்க இங்க பார்க்க கூடாது. அங்க இங்க கையை விட்டு நோண்டக்கூடாது.
அக்கம் பக்கம் அங்க இங்க பார்க்க கூடாது. அங்க இங்க கையை விட்டு நோண்டக்கூடாது. என் தூக்க முறைகளை பார்க்க கூடாது. நீங்க விடிய வரைக்கும் கூத்துதானே கெடுக்க கூடாது.
வணக்கம். ஏ பேர் வச்சு காத்தவர வணக்கம். போறா
அம்மா ஆத்தமாரே பாருங்க. அன்புடனே நாடகத்தை பாருங்க.
ஏ அம்மா மர அக்கா மர வாருமே, இந்த அன்புடனே நாடகத்தை பாருமே.
பகவான் படைப்படியிலே பண்டாரமாயிருக்கும் பழனி அப்பனுக்கு வணக்கம்.
பகவான் படப்பினில பண்டாரமாயிருக்கும் பழனி அப்பனுக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்தை பெற்று வந்த ஏழை பெரியோரே வணக்கம்.
ஏ இத்தனை சிறப்புடைய ஏழையோ வணக்கம்.
தத்தவங்க மத்தவங்க ஒத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்தோரே வணக்கம்.
ஏ பெத்தவங்க ஒத்தவங்க மத்தவங்க சொல் கேட்டு உல்லாசம் போனவருக்கு வணக்கம்.
தண்டசோறு நின்னுக்கிட்டு நின்னுக்கிட்டு வெட்டி பத்தி பேசுவோரே வணக்கம்.
ஏ திண்டசோறு, ஏ திண்டசோறு, அந்த திண்டசோறு நின்னுக்கிட்டு கண்டத்துல நின்னுக்கிட்டு வெட்டி பேசி பேசுவதற்கு வணக்கம்.
புருஷன் அறியாமலே புள்ள குட்டி பெற்றிருக்கும் புண்ணியவதி இருந்தால் வணக்கம்.
ஏ புருஷன் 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 ஏ புருஷன் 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 ஏ புருஷனை இல்லாம பிள்ளை குட்டி பெற்றவங்க புண்ணியவர்களுக்கு வணக்கம்.
புருஷனை வச்சுக்கிட்டு புள்ள குட்டி பெற்றிருக்கு புண்ணியவதி இருந்தால் வணக்கம்.
அங்க புருஷனை இருக்கையில குட்டி பெற்றவங்க புண்ணியவர்களுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி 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 ஒழிக வப்பாட்டி வாழ்க, பொண்டாட்டி ஒழிக வப்பாட்டி வாழ்க.
அப்படி உன் வீட்டுல ஒழுங்க
போய் தொடச்சு விடு.
ஏய், என்னடா பொண்டாட்டி ஒழுகுது வப்பாட்டி வடியுதா?
வடியுதா?
என்னடா சொல்ற தம்பி?
நான் என்னத்த தவற சொல்லிட்டேன்?
என்ன சொன்ன?
பொண்டாட்டி ஒழிக வப்பாட்டி வாழுங்கன்னு சொன்னேன்.
கல்யாணமாச்சு ஆகலையா தம்பி?
எனக்கு என்ன கல்யாணமே ஆகல.
பொண்டாட்டினுடைய அருமை தெரியல.
அது எப்படின்னே தெரியும்.
செஞ்சாலும் செய்யலனாலும்
நான் சபரிமலைக்கு மாலை போட்டேன், வீட்டுக்கு வந்தேன்.
சரி.
அண்ணன் முளைப்பாரி போட்டு வச்சுட்டாங்க.
ஆஹா தம்பி, வீட்டுல வேலை வெட்டி போட்டாலும் போடலனாலும்
ஒன்னும் வழி இல்லை. வேலை வெட்டி நான் போட்டு முப்பது ஒன்றரை மாசம் ஆச்சு.
ஏ சம்பாரிச்சு தம்பி, பார்த்தாலும் பார்க்கலனாலும் தம்பி வீட்டு பொறுப்ப கடைசி வரைக்கும் நூறு வருஷத்துக்கு நல்லா இரு, காலையில செத்து போயிடுற.
சம்பாரிச்சு கண்ணில் கூட பார்க்க முடியல. வீட்டு பொறுப்ப அஞ்சு மணிக்கு வரைக்கும். சரி,
ஒரு பேச்சுக்குனே.
ஒரு பேச்சுக்கு.
ஆமா, கூட இருந்து தாலி அறுக்கிறது யாரு?
சரிண்ணே, நீ சொல்றது பொண்டாட்டி தானே?
ஆமா.
அண்ணே,
அப்புறம் வப்பாட்டிங்கிற
இப்ப சொல்றது நல்லா நான் நோட் பண்ணிக்க, முக்கியமான விஷயம்.
எப்படி?
அண்ணே, நம்ம என்னைக்கு கிழக்குமா உட்காந்து தாலி கட்டணுமோ அன்னைக்கு குடும்ப குளுக்கோஸ் ஆகி குண்டி தூக்கிடும்.
சரி. எப்படி?
கிழக்குமா உட்காந்தா கிழக்க பிடிக்குதுங்கிறாங்க. ஒண்ணு இல்ல, நம்ம கல்யாண பொண்டாட்டிய கரூருக்கு கூட்டி போறோம்னு வைங்க, அங்க ரோட்டோர கடையில டோலக்கு தொங்கு.
ஆமா. ஏ படுக்க போட்டுருக்கிறாரா?
இல்லண்ணே, காதுல போடுவாங்கல்ல லோலாக்கு தொங்கு.
ஓலாக் ஓலாக் என்னன்னு?
அப்பதான் என் பொண்டாட்டி சொல்லுவா, மச்சான் மச்சான் லோலாக்கு வாங்கி கொடு, செயின் வாங்கி கொடு, நெக்லஸ் வாங்கி கொடு, லிப்ஸ்டிக் வாங்கி கொடு, கழுத்து அறுத்துறா.
அடாடா, அங்க இருக்கிறது.
என் பாடு உனக்கு தெரியாதே.
ஐயோ சொல்லாத.
சேலை வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எடுக்கிறா, ஜாக்கெட் எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தைக்கிறா, அது என்னை கூட்டி போயே தைக்கிறா.
சரி, அது எப்படின்னா அதுக்கு மட்டும் அவ்வளவு ரேட்டு?
அதுல தானே ஜன்னலு பாத்ரூம் கக்கூசு முதற்கொண்டு ஜாக்கெட் வச்சு தைக்கிறாங்களாம்ல.
ஜாக்கெட்லயேவா?
நம்ம ஆமா, உனக்குதான் காடு பாவாங்குது வீடு பாவாங்குது, நம்ம பொண்டாட்டியா?
நம்ம பொண்டாட்டி தம்பி வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாரு, குமிரி எடுத்து விடுவேன்.
அப்படி இன்னைக்கு ஒண்ணு இல்லனே, உனக்கு வாய்ப்பு உண்டு.
சரி நான் சொல்லேன்.
ஆனா பாருங்களே, நம்ம வந்த வண்டி என்ன வண்டி?
நாலு சக்கர ஆட்டோ.
நாலு சக்கர வண்டி.
ஆமா, நாலு.
அதுல மொத்தம் எத்தனை வீடு? நாலு வீடு.
ஆமா.
இருந்தாலும் ஒரு வீடு சும்மா இருக்கு, அது பேர் என்னது?
என்ன தம்பி
ஸ்டெப்னி.
பாத்தியா?
ஆ, ஸ்டெப்னி எதுக்கு? நாலு வீல ஒரு வீல் பஞ்சா போனா கூட ஸ்டெப்னி மாத்தி ஓட்டிக்கலாம்.
சரி.
அதே மாதிரி பொண்டாட்டி கூட சண்டையா இருந்தா கூட ஒன்னும் வருத்தப்படாத, வந்ததுக்கு வந்த வேலையை பார்த்து விட்டு போயிடுறான்.
தம்பி சரிண்ணே.
படைச்ச பிரம்மனுக்கு எத்தனை பொண்டாட்டி?
படைச்ச பிரம்மனுக்கு அவருக்கு எத்தனை பொண்டாட்டினே?
ஆ ஆ சிவனுக்கு எத்தனை பொண்டாட்டி?
அவருக்கெல்லாம் பொண்டாட்டி தெரியலையே. சிவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி, அவருக்கு அவருக்கு அவதாரத்துல பொண்டாட்டி பாமா ருக்மணி.
முருகனுக்கு, பெருமாளுக்கு. ஏண்டா தம்பி, உலகத்தை காக்கிற கடவுளுக்கே ரெண்டு இருக்கும்போது அறுபதோ இருபதோ முப்பதோ நாற்பதோ தொண்ணூறோ போய் சேர்ற நம்ம ரெண்டு இருந்தா என்ன குறைங்கிறேன்?
ஆ அதை சொல்றேன் நியாயம் தானே.
சாப்பிடுறா.
எப்படி இப்ப என் கணக்கு வந்துட்டு?
அப்படியே அப்ப ரெண்டே ஒரு ஒரு கூட்டு தானே அப்புறம்.
ஆமா, ரெண்டு வண்டி ஓட்டலாம்.
சரி
எந்த வண்டி குபு குபுன்னு போக தோணுதோ அந்த வண்டி செட்ல போட்டு நல்லா இருக்க வண்டி ஓட்டிக்கலாம்.
சரி, அந்த வண்டியை புகத்தலாம்.
நமக்கு என்ன வண்டியே கிடைக்காது.
அதான் சொல்றேன், வண்டி போட்டு தொலை வரிய.
வெளியே சொல்லாத உள்ளூர்ல.
சரி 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 சரி.
அங்கே பொண்டாட்டி வாழ்க, வப்பாட்டி வாழ்க,
பொண்டாட்டியும் வாழ்க, வப்பாட்டியும் வாழ்க.
பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வைத்திருக்கும் கம்பெனிக்காரருக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கிற பப்புனே வணக்கம்.
அங்கே வணக்கமே வணக்கமே வணக்கமே, வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே
ஏ வணக்கமே வணக்கமே வணக்கமே. ஏ வந்திருக்கிற தாய்மார்களுக்கு வணக்கமே.
வணக்கமே. சிறப்பு. எங்கண்ணே ஒரு கூட்டத்துக்கான ஒன்னையும் காணா.
தம்பி கூட்டத்தை காணாமா?
ஆமா, அவ்வளவு தண்ணி நிக்கிற மழை நின்று மூணு நாள் ஆச்சு.
கடல் போல இருக்குதுனே. ஏ அவ்வளவு நிறைஞ்சிருக்குது கூட்டம்.
என் கண்ணுக்கு தெரியலையே.
உன் கண்ணுக்கு எப்படி தெரியும்?
ஏனே தூக்கி விட்டு பார்த்து ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டு அந்த வேலைக்கே போறதில்லை.
தூக்கி விட்டு பாருங்க. கடை கட்டினே இல்லையா?
இன்னும் கட்டின பாடு இல்லை.
அண்ணே அவுத்துட்டு பாரு.
ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டேன்.
அண்ணா கண்ணுல போட்டிருக்கீங்களா மங்கள கண்ணாடி, அது எடுத்துட்டு பாரு.
கண்ணாடி அப்படி சொல்லு. ஆஹா, கூட்டம்னா கூட்டம் அல்ல, கொல்ல கூட்டமா நிக்க.
ஏய்
ஆ,
என்ன கொல்ல கூட்டம் நிக்கிற?
நாடகம் மனசை கொல்லக்கூடிய கூட்டமனே.
அப்படி சொல்லு.
பரவாயில்ல. அதுபோலவே பேரன்புமிக்க பெரியவர்களுக்கும் எனதுமை தாய்மார்களுக்கும் வருங்கால வாய்வுகளுக்கும் எதிர்கால இள சிங்கங்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது தாயிலும் மேலான விவசாய பெருங்குடி மக்களுக்கும் மற்றும் ஊர் தர்மகர்த்தா, ஊர் நாட்டாமை, ஊர் கொத்துக்காரர், கோவில் பூசாரி, அது மட்டும் இல்லாமல் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் பணிபுரியக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் மற்றும் எங்களுக்கு இசையமைத்துக் கொண்டிருக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் மற்றும் ஒலிபெருக்காளர்களுக்கும் எங்களின் சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் தங்களை வருக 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 என்று வரவேற்றுக் கொண்டு உள்ளூரை சேர்ந்த எனது தாத்தா தங்கவேல் அவர்கள் எனக்காக அன்பளிப்பு அளித்து கௌரவப்படுத்தியுள்ளார்கள்.
ஆஹா
அவர்களுக்கு எங்களின் சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, அண்ணே வந்துட்டா இருந்தாலும் இன்னைக்கு விடிய விடிய கலகலன்னு போகணும்.
வானே. சரி, விடி வரைக்குமா?
விலைக்கு
ஒரு நாலு மணிக்கா?
யாரு யாருண்ணே?
கண்ணுக்கு தெரிய தெரியலையா?
இது ஆம்பளைய பொட்டனையே தெரியலையே.
அதான் சரிண்ணே கிளம்பு.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போயிட்டே இருக்கணும். எப்படி தெரியுமா?
Hello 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 hello. பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாசன் நான் இல்லை, காளிதாசன் நான் இல்லை, கண்மணியே உன்னால கவிஞர் நானே தன்னால. பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே படிச்சேன் நீங்க நின்னு பாரு. எள்ள போகும் பல்லழகி, இழந்த பல முகத்தழகி, கல்லு போன சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி. சென்று போகும் முகமழகி, செண்பக போல் கண்ணழகி, வஞ்சி மைய முடியழகி, ஆசமுள்ள சொல்லழகி. எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தையிலே, எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தையிலே. கத்து குட்டி கவிஞர் தானே கண்டுக்காத கஸ்தூரி தானே, கத்து குட்டி கவிஞர் தானே கண்டுக்காத கஸ்தூரி தானே. உயிரே உமையிலே பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீ நின்னு பாரு. போட்டு வட்ட நிலா போனது வீதி உலா, படபடக்கும் கோவில் புறாயே பரம்பரைக்கு ஏத்த நிலா நீலா. நீ இருக்க வேண்டும் நெஞ்சுக்குழி ஓரத்திலே எந்த தேடி நீ தருவேன் இடம் முடிக்க காத்திருக்கேன். பட்டு சேலை நீயும் கட்டி மனவரைக்கு வாடி உள்ள, பட்டு சேலை நீயும் கட்டி மனவரைக்கு வாடி உள்ள. மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன், மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன். உயிரே உமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீங்க நின்று பாரு. கண்ணதாசன் நானில்லை, காளிதாசன் நானில்லை, கண்மணியே உன்னாலே கவிஞ நானே தன்னாலே. உயிரே உமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சு நீயும் நின்னு பாரு. நோட்டீஸ் வேற கொடுத்துருக்காங்க, இதை வேற படிக்கணும்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தா படிச்சிருப்ப.
நான் தான் ஒன்னாவது ஃபெயில் ஆச்சு.
ஐய
ஆமா, இப்படி திரும்பி படிக்க சொல்றாங்க.
ஏ திருப்பி இப்படி திருப்பி இப்படி திருப்பி ஏ கல்ல விட்டு எரிஞ்சிருவாங்க பாத்துக்க.
எப்படி மைக் இங்கிட்டு இருக்குனே. அதுபோலவே கரூர் மாவட்டம் கரூர் வட்டம் வெள்ளியணை வடபாக கிராமத்தில் அமர்ந்து தாலியாபட்டி என்ற ஊரில் நம்மளை எல்லாம் காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ சக்தி விநாயகர் மற்றும் காளியம்மன் ஸ்ரீ மதுரை வீரன் கோவில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு இங்கே வைத்திருக்கக்கூடிய நாடகமாகப்பட்டது ஏலூர் மகமாயி என்று சொல்லக்கூடிய பெண்களுக்கு உகந்த நாடகம் என்று சொல்லக்கூடிய நார்த்தமல மகமாயி என்று வைத்துள்ளார்கள். எல்லாருமே நாடகம் பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமா.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குது.
எப்படின்னே அப்படி?
அண்ணே, சில பேர்த்துக்கு சில பழக்கங்கள் இருக்கலாம்.
என்ன பழக்கம்?
சில பேர்த்துக்கு பீடி குடிக்கிற பழக்கம் இருக்கு, சுருட்டு குடிக்கிற பழக்கம் இருக்கு, சுருட்டு குடிக்கிற பழக்கம் இருக்கு.
பீடி. ஆமா. ஞானம்.
சில பேர்த்துக்கு பாருங்க வெத்தலை பாக்க போற பழக்கம் இருக்கு.
ஆமா.
சில பேர்த்துக்கு பாருங்க மூக்கு பொடி போடுற பழக்கம் இருக்கு.
பூக்கு பொடியா?
பூக்கு இல்லனே, மூக்கு பொடி.
மூக்கு பொடியா?
ஆமா.
சரி சரிங்க.
எந்த பழக்கம் இருந்தாலும் சரிங்க, எல்லா பழக்கத்தையும் வீட்டோட வச்சுக்கோங்க.
விட்டுட்டு
சபைக்கு வந்தா பல சங்கடங்கள் நடந்துடும்.
ஆமா ஆமா.
அப்படி கிடையாதுனே.
சரி.
என்ன கணக்கு தெரியுமா? ஒண்ணும் இல்லை, போன வாரம் ஒரு நாடகத்துக்கு போயிருந்தேன்.
சரி.
அங்க பாருங்க, இங்க முன்னாடியே ஒரு உட்காந்துருக்காரு ஒரு பெரியவர்.
பெரியவரா?
ஆமா.
அவருக்கு பெருசு நீங்க எப்படி கண்ட?
ஆனா அவருக்கு இல்ல, வயசுல பெரியவர்.
சரி சரி.
ஆமா, இத மாதிரி பெரியவர் முன்னாடியே குத்த வச்சு உட்காந்துருக்காரு.
சரி.
உத்து பாக்குற இத்தா தண்டி.
என்னதுன்னு?
அண்ணே அது இல்ல, சுருட்டு.
சரி சரி.
சுருட்டு எடுத்து வாயில வச்சுக்கிட்டாருனே.
அடாடா.
வாயில வச்சு பத்த வச்சு சும்மா கப்பு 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 ரயில் வண்டி புகை போட்ட மாதிரி இருக்கிறாரு.
அடே அப்பா, ஏறி இருக்கான்.
புகை பூரா என் மூஞ்சிலே அடிக்குது. ஆமா, எனக்கு கோவம் வந்து என் பெருசு புகை பூரா மூஞ்சில அடிக்குதுயா. ஏன்னா எனக்கு இந்த பீடி புகை சிகரெட்டு புகை சுத்தமாகாது.
குடிக்கிறதோட சரி,
எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
அதான் குடிப்பேன்.
ஆ, நான் கோவம் என்ன பண்ணிட்டேன், ஏன் பெருசு சுருட்டு அமுத்தியான்னு சொன்னேன்.
சரி. ஐயோ.
ஆமா, சரி பப்புனுக்கார பையன் சொல்றானே அவனுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவரு சுருட்டு அமுத்துனாரு.
உனக்கு மரியாதை கொடுத்துருக்காரு.
ஆமா, பக்கத்திலே இருபத்தஞ்சு வயசு பையன் புல் போதையில மட்ட மல்லா கடிச்சு எங்க கார்த்தி மாதிரி ஒரு பையன் படுத்திருக்கிறியா.
விடிஞ்சா கண்ணாலம்.
விடிஞ்ச அவனுக்கு கல்யாணம் வேற, அப்படியே மல்லா கடிச்சு படுத்திருக்கிறியா.
ஐயோ.
ஏன் சுருட்டு அமுத்தியான்னு தான் சொன்னேன். இவர் சுருட்டு எடுத்து படுத்திருந்த பையன் சுருட்டு மேல வச்சு அமுத்தி விட்டார்.
அமுத்தி
அவனுக்கு போன வாரம் நடக்க வேண்டிய கல்யாணமே நின்று போச்சு.
தம்பி ஏதாவது கட்டுக்கான போட்டாங்களா?
அண்ணே கட்டு போலான்னு பார்த்தாங்க, அவனுக்கு எலும்பு சிக்கல.
ஓ
அண்ணே என்ன கட்டுதான் போட்டிருப்பாங்க. ஆமா, முக்கியமா என்னை பார்த்தா ஆத்தா ராமையாக்கா, சிலும்பாயாக்கா, பொன்னம்மாக்கா, பார்வதி அக்கா, அஞ்சலம்மா,
டே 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 தம்பி, என்ன பேரெல்லாம் கரெக்டா சொல்ற?
நாங்கெல்லாம் ஃப்ரெண்டுனே.
ஐயா
தாந்தோணிமலை காலேஜில் ஒன்னா படிச்சேன்.
என்ன
கண்ணன் டிபார்ட்மெண்ட்.
அது
மல்லிகை கடையா?
ஆமா.
ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்ல படிச்சனே, அதுக்கெல்லாம் வயசாயிருச்சு, வாயில பல்லு இருக்காது.
ஏய், வாயில தான் பல்லு இருக்கான்.
பின்ன குண்டிலே இருக்கு கம்மட்டுனே, வாயில தான் பல்லு இருக்கு.
அப்புறம் சரி.
ஒரு பாட்டி என்ன பண்ணிருச்சு, அதே மாதிரி நடுக்கூடத்துல உட்காந்துக்குச்சுனே, வெத்தலையும் பாக்கி போட்டு டொக்கு டொக்குன்னு இடிச்சிருக்குது.
சரி. நடு கூட்டத்தில் உட்காந்து வெத்தலையும் பாக்கு சுண்ணாம்பு
நடுக்கூடத்துல உட்காந்துக்கிட்டு சுண்ணாம்பு போட்டு இடிச்சிட்டு இருக்குது.
சரி.
அப்படி இடிச்ச கிழவிக்கு வாயில போட்டு சும்மா சவக்கு சவக்குன்னு மென்றுக்குது.
ஆடாடா,
அப்படி மென்ன கிழவிக்கு வாயில ரெண்டு லிட்டர் எச்ச தேங்கிருச்சு அந்த பொப்பாயில.
அந்த பொக்க வாயில. சரி
அந்த கெழுட்டு முண்டைக்கு துப்புறதுக்கு இடம் இல்லை.
சரி.
பக்கத்துல உள்ள கிழவி படுத்துக்கிட்டு வாயை ஆணு பொழுதுக்கிட்டு
ஆனு.
கொட்டாய் விட்டு தூங்குது.
சரி.
அப்படி கொட்டாய் விட்டு தூங்கும் போது வெத்தலை பாக்கு போட்ட கிழவி துப்புறது கிளம்பலாம கொட்டாய் விட்டு கிழவி வாய்க்குள்ளேயே பொழிச்சு பொழிச்சு மூணு துப்பு துப்பிருச்சு.
துப்பி இருக்கும்.
அப்புறம் என்ன, அந்த காளியம்மனுக்கு தான் வந்து சக்கரை தண்ணி வாயில ஊத்துவாங்கன்னு சொல்லிட்டு இந்த தூங்குன கிழவி துப்புவாங்கிற கிழவி கடக்கு கடக்குன்னு எச்சை குடிச்சிருச்சுனே.
ஆயா இனிப்பா இருக்குமா?
இனிப்பா இருக்க கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த குருவி பயில துண்டு பயில ஒன்னா போட்டு குத்தி திருப்பி அதே கிளவி வாயில துப்ப அந்த குருவி பயில காட்ட தொண்டையில ஏறி அந்த கிழவிக்கு வந்து குடுமையை புடிச்சிட்டு அடிதடி ஏடி நாதாரி முண்டை ஏவாளியாடி துப்புன்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு கிடக்குறாங்க.
ஐயா ஏறி இருக்கா. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிதடி. நாடகம் என்னாச்சு?
நாடகம் நிக்கிற நிலைமையில போயிருச்சு. நீங்க வெத்தலை பாக்கு போடுங்க, உங்களுக்கு வேணாம்னு சொல்லல, துப்புறது கிடவு தான் பாருங்க.
ஐயா சொல்லல. பப்பனுக்கார மூஞ்சிலே வந்து துப்புங்க.
என் முகல காப்பரேஷன் தொட்டியா?
அப்படிதான் இருக்குது. அப்புறம் எப்படி இருக்குது?
அப்படி கிடையாது. இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே நாடகத்தை நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தில் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், எவ்வித குற்றம் இருந்தாலும் சரி, குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கைகொண்டு நாங்கள் எல்லாம் வந்த பிள்ளைகளாக இருந்தால் கூட தங்களுடைய சொந்த பிள்ளைகளாக நான்லாம் உங்க வீட்டு பிள்ளைகள் தான் என்று சொல்லிக்கொண்டு விடியும் முறை நாடகத்தை கண்டுகளித்தால் தாங்களுக்கு கலை விருந்து அளிப்போம் என்று சொல்லிக்கொண்டு, ஆமா எல்லாருமே கல்யாணம் பண்ணியிருப்பீங்க.
சரி. நீக்கி கை கொண்டு. ஆமா ஆமா. கொண்டு. கல்யாணம் தான்.
ஆமா எல்லாருமே கல்யாணம் பண்ணிருப்பீங்க.
ஆமா
இந்த கல்யாணம் பண்ணிட்டு மறுபடிக்குன்னு போயிருப்பீங்க.
ஆமா.
தம்பி அதை விசில் அடிக்காதீங்க.
விசில் அடிச்சா அவன் பஸ்ல போற அவங்க வருது.
ஆமா டிக்கெட்டு கேட்பாங்க கண்டக்டர்.
இறங்கிறாலும் இறங்கி போயிடுவாங்க.
ஆமா ஆனா ஏன் சொல்றேன்னா, நீங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு மறுவெளிக்கு போயிருப்பீங்க.
ஆமா.
நீங்க மறுவெளிக்கு போன பக்கமெல்லாம் உங்க மாமியார் எல்லாம் உங்களுக்கு விழுந்து விழுந்து கவனிச்சிருப்பாங்க.
விழுந்து விழுந்தா.
ஆமா கீழே விழுந்துலனே அப்படி விழுந்து விழுந்து கவனிச்சிருப்பாங்க.
ஏய் ஏய் கீழே விழுந்து விழுந்தா இருந்து.
ஆமா ஆனா பாருங்கண்ணே, நானும் கல்யாணத்துக்கு போனேன். எங்க மாமியா மறுவெளிக்கு கூட்டி போனாங்க. நீங்க கல்யாணம் முடிஞ்ச உடனே நேரா மறுவெளிக்கு போனேன்.
சரி சரி.
எங்க மாமியா வரக்காப்பி கூட வச்சு தரல.
ஆடாடா யானை.
கோவம் வந்துருச்சு. நேரா மாமியார் கிட்ட போனேன்.
ஏய் உரகட்டவனே,
போ.
தள்ளி நில்றா தம்பி.
ஏடா மாமியா போய்கிட்டு
உன்னைய என்னடா வார்த்தை சொன்னப்ப கூட சேரலாமா நாங்க?
ஏனே என்னண்ணே என்ன பிரச்சனை?
தள்ளி நில்லு அந்த பைக்.
தள்ளுடா டேய்.
என்ன மா மாமியாருக்கு போறீங்கிற?
பிள்ளை எத்தனை கேட்பேன் நீ? நீ அதுக்கு மேல இருப்ப. அது இல்லனே நேரா மாமியார்ட்ட போய் அத்தை அத்தை இந்த மாதிரி மறுவெளிக்கு வந்திருக்கிறேன், ஏதாவது ஒரு முறுக்கு பலகாரம் எதுவுமே கிடையாதா அப்படின்னு எங்க மாமியார்ட்ட கேட்டேன்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஐயோ யோகமா?
அதுக்கு எங்க மாமியார் சொல்லிச்சு, மருமகளே நீ வந்த நேரம் உனக்கு யோகம் தள்ளுதுடா. ஓதமா யோகமியா யோகம் தள்ளுதுடா.
ஆ யோகம் ஆ சரி.
நான் என்னன்னு கேட்டேன். மருமகனே நாளைக்கு நம்ம ஊர் திருவிழா ஆரம்பிச்சிருச்சு.
திருவிழா?
ஆமா, நம்ம ஊர் பெசல் என்ன தெரியுமா?
ஆ என்ன?
இந்த எள்ளு கருப்பட்டி தான் நம்ம ஊர்ல பெசலு மாவு, எள்ளு கருப்பட்டி மாவு.
ஆமா, மாவு ஆ
உனக்கு எள்ளு கருப்பட்டி மாவு செஞ்சு தரேன்னு சொல்லிருச்சு.
சரி.
எங்க மாமியார் வீட்டு பக்கத்துல எருமை மாட்டு கொட்டாய் ஒன்று இருக்குது.
ஆ மாமியார் வீட்டுக்கு பக்கத்துலயே.
பக்கத்துல எருமை மாட்டு கொட்டாய் ஒன்று இருக்குதுனே.
சரி.
அந்த எருமை மாட்டு கொட்டாயில அந்த காலத்து பெரிய உரல் ஒன்று இருக்குது.
ஆ மாமியா ஊர்லா?
மாமியார் உரலா?
ஆனா மாமியார் வீட்டு வரலான்னு கேட்டேன்.
ஆ, மாமியார் வீட்டு உரல்.
ஆ ஆ எங்க இருக்குது?
மாமியார் வீட்டு உரல் எங்க இருக்குது? அந்த எருமை மாட்டு கொட்டாயில இருக்குது.
சரி.
நான் என்ன பண்ணிட்டேன், எங்க மாமியார் சாயங்காலமே சந்தைக்கு போயிட்டு எள்ளு கருப்பட்டியில வாங்கி அந்த உரல்ல போட்டு எங்க மாமியாவும் மாமனாரும் மாத்துக்கட்டுல குத்துறாங்க.
என்ன பண்ண? ஆ ஆ ஆ
டேய், நீ அதை பாத்தியா?
மாமி ஏய் பாத்தியா?
நான் பார்த்தேன்.
மாமி மா குத்தும் போது
மாமியாரும் மாமனாரும் உரல்ல குத்துறத பார்த்த.
ஆமா, உரல்ல குத்துறத பார்த்தேன்.
இந்த பொழப்புக்கு தான் போனியா நீ மாமியார் வீட்டுக்கு?
மா
அட சொல்றதை கேளுங்க முழுசா.
ஆ
ஆ
அப்படியே எள்ளு கருப்பட்டி வச்சு குத்து குத்தி அப்படியே பாருங்க, ரெண்டு கலந்த உடனே பாருங்க எள்ளு கருப்பட்டி சேர்ந்ததுதான் போதும்,
ஆ ஆ
ஆ
சும்மா வாசம் சும்மா கம்ம கம்மன்னு அடிக்குது.
அடிக்கும்ல தம்பி, உனக்கு வாசமா அடிச்சுச்சு அதுல?
என்னால இருக்க முடியல. ஐயோ எப்படி கேக்குறீங்க, அவ்வளவு வாசம்.
ஆ சரி.
நேரா கடத்தலைக்கு போனேன்.
ஆ ஆ சரி.
எங்க மாமியா மாமனார் இருக்காங்க, குத்திட்டு இருக்கிறாங்க எள்ளு கருப்பட்டிய.
ஆ ஆ
நான் கேட்கிறேன், அத்தை அத்தை கொஞ்சம் கொடுத்து அதை தின்னு பார்க்கலான்னு கேட்டேன்.
மாமியாட்ட கொடுத்துச்சா?
ஆமா மாமியார்ட்ட நான் கே முழுசா கேளுனேன்.
ஆ சொல்லு.
அத்தை அத்தை கொஞ்சம் கொடுத்து தின்னு பார்க்கலாம் கேட்டேன்.
ஆ என்ன சொன்னாங்க?
அதுக்கு எங்க அத்தை சொல்லுச்சு, மருமகனை இப்ப சாப்பிடக்கூடாதா, காலையில சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும், தெய்வ குத்தமாயிரு, கம்முன்னு போய் கம்முன்னு போய் படுன்னு சொல்லிருச்சு.
ஆ தெய்வ குத்தம் ஆயிரு. ஆ சரி.
எனக்கு கல்யாணம் பண்ணி போன ஊர் எனக்கு புதுசு, புது ஊர் இல்ல,
புதூரா? ஆ
ஆ
எனக்கு புதுசு இல்ல,
உனக்கு புதுசு ஊரு.
ஊரு ஊரு ஊருக்கு
எங்க எங்க மாமியார் ஊர் எனக்கு புதுசு.
ஆ
அதனால சொல்லிட்டேன், எனக்கு தூக்கம் வரல படுத்தா கூட நைட்டு பதினோரு மணிக்கு வெளியே அங்கிட்டு இங்கிட்டு உலாத்திட்டு கிடந்தேன்.
அதானே தூக்கம் வந்தா தானே.
தூக்கம் வந்தாதானே அங்கிட்டு இங்கிட்டு உலாத்திட்டு கிடந்தனே.
அதானே ஆ
மணி பதினோரு மணிக்கு பாருங்க, லேசா மழை பெய்ய, சாரல் அடிக்க, அந்த ஈரம் போய் உரல் அடிக்க, மறுபடியும் வாசம் வருது.
சாரல் அப்படியே அட அட. ஆ
என்னடா இது, நேற்று சாயங்காலம் குத்துனது மறுபடியும் உரல்ல வாசம் வருதுன்னு சொல்லிட்டு நேரம் சரி நம்ம சாயங்காலம் கேட்டது தரல, இப்ப உரல்ல ஏதாவது மிச்சம் மீதி இருக்குமில்ல உரல்ல,
ஆ தரல.
சரி சரி.
ஆமா.
அதை போய் நோண்டிங்களா சொல்லிட்டு நேர கடத்தலைக்கு போனேன்.
ஆ சரி.
உரல்ல பாக்குறேன், கையை விட்டு நோடுறேன் பாரு.
ஆ தம்பி, மாமியா உரம் இல்லையா?
எந்த கைய? சோறு திங்கிற கையிலையா?
ஆனா உரல்ல,
ஒரு மாமியா உரம் இல்லையான்னு?
மாமியா உரல நோண்டுற
மாமியா வீட்டு உரல்ல.
மாமியா வீட்டு உரல்.
ஆமா,
ஆ
உரலா?
உரல் கல்லு உரல், நீ தோல் உரல்,
ஆமாடா.
கல்லு உரல்ல.
சரி.
கையை விட்டு நோண்டேன், ஒரு நக்கு நக்க கை
ஆ ஆ
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சுனே.
மாமியா விட்டு வரோம் இல்லையா?
அது ஏன் கேக்குற?
ஆ.
என்னடா கையை விட்டு நோண்டி நக்கும் போது இவ்வளவு நல்லா இருக்குது, நம்ம தலையை விட்டு நக்கி பார்த்தலாம் சொல்லிட்டு தலையை விட்டு நக்கலாம் நக்குல பாருங்க.
சரி,
ஏய், தலைய ஒரு அளவுக்கா இருந்துச்சு.
தலைய விட்டா ஐயோ
சொல்றத கேளுங்க,
ஆனா மாமனார் மாமியார் இடிச்ச இடியில உரல் வாய் பெருசாயிருச்சு.
மா
பெருசாயிருச்சு.
ஆ
ஐயோ ஐயோ
நல்லா கேளுங்க.
சரி.
தலையை விட்டு நக்கலாம் நக்குல உள்ள போன தலை வெளியே வரல, உரலுக்குள்ள தலை மாட்டிக்கிச்சு.
ஆ
மாமியா உரல்ல,
மாட்டிக்கிச்சு.
மாமியார் சும்மா சும்மா சொல்லாரு, உக்காந்து பார்த்துட்டு இருந்தாலும் இருந்திருக்கு.
அட கல்லு உரல. ஐய கல்லு உரலு.
நான் சொல்றதை கேளுங்க. கல் உரல். நான் எங்க இருக்கிறேன்?
எங்க இருக்கிற?
இங்க இருக்கிறேன்.
சரி,
தலை உள்ள இருக்குது.
மாமியா
மாமியா மாமியா சொல்லாதீங்க, சும்மா.
அட அட கல்லு உரலுன்னு.
கல் உரல் இப்படியே மாட்டிக்கிச்சு.
சரி,
நானு காலை போட்டு இப்படியே.
சிண்டனியா வேட்டியெல்லாம் என்னாச்சு?
ஆமா நல்லா கேளு. குளிருக்கு ஒரு கம்பளி போடுவேன், ஒரே ஒரு கையில வெட்டி கட்டிருக்கிறேன்.
ஐயோ ஐயோ
நான் சிண்டுல சிண்டுல என் கையில வெட்டி அவுந்துக்குச்சு.
போச்சுடா.
அன்னைக்குன்னு பார்த்து நான் சட்டி போடல.
ஏண்டா என்னடா சட்டி
என்னைக்கு எங்க சுப்பான கூட சேர்ந்துனா அந்த பழக்கமே எனக்கு இல்லை.
பாவி பையில.
இங்க பாருங்க, இப்படி தலை உள்ள மாட்டி என் வேட்டியா வந்து கம்பளி போற மட்டும் போத்திருக்கு. இது பாருங்க, நான் கத்துனால மானம் போயிருமே.
ஆமா.
நான் தான் கட்டுத்தரல அமல குண்டியோட இருக்கனே, கத்தவும் முடியாம கம்பளி போற கமக்கமா இருந்தேன்.
ஐயா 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 ஐயோ
இப்படியே பாருங்க, மணி அஞ்சரை மணி ஆச்சுனே.
போச்சுடா.
ஆமா, எப்படி இருக்கிறேன்?
எப்படி?
இப்படி இருக்கிறேன்.
ம் சரி.
இப்படியே இருந்த வாக்கில பாருங்க, மணி அஞ்சரை மணி ஆச்சு. எங்க மாமியார் எருமை மாட்டுக்கு பால் பிடிச்சான்னு சொல்லிட்டு ஒரு கையில விளக்கண்ணி ஒரு கை சொம்பு எடுத்துட்டு கடுத்தரைக்கு கெடுகன்னு வந்துச்சு.
மாடு பால் கறக்க.
மாடு பால் கறக்க.
சரி,
என்னைய பார்த்து எருமை மாடு நினைச்சு என்ன நினைச்சு தெரியல, இருட்டுக்குள்ள கம்பளி பொருள் எங்க மாமியாருக்கு கண்ணு தெரியலையாட்டிருக்குது.
இந்த கம்பளி போரும் போத்திருக்கிறிய. ஆஹா,
எனக்கு நேரா குத்த வச்சு உட்காந்துக்குச்சுனே. உட்காந்து தண்ணியை மோந்து என் அடி வயிற்றுல சலுப்பு சலுப்புன்னு அடிக்குது.
எப்படி இருந்துச்சு அப்போ?
எப்படி இருந்துச்சா? எனக்கு அடி வயிறே ஆடி போயிடுச்சுனே.
ஐயோ ஐயோ
கையில விளக்கெண்ணைய போட்டு பால் கறக்கலாம் வந்துச்சு பாருங்க. எங்கடா நம்ம மாட்டுக்கெல்லாம் நாலு கறவை இருக்குமே, இது என்னடா ஒத்த கறவையாக சொல்லிட்டு குண்டாவை தூக்கி கீழே போட்டு பக்கத்துல உலக்க கடைஞ்சு உலக்க எடுத்து ரப்பு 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 ரப்புன்னு முது முதுவா அடிச்சிருச்சுனே.
ஐயோ, அட பாவி பையில,
கடைசியில என் பொண்டாட்டி வந்து காப்பாத்தினேன்.
அதான் பாத்துக்க.
என்னை மாதிரி யாருமே மாமியார் வீட்டுக்கு மறுவழிக்கு போயிடாதீங்க என்று சொல்லிக்கொண்டு எந்த பொன்னான்மா விளங்கக்கூடிய இந்த தாலியாவட்டியில் அமர்ந்து நம்மளை நம்ம காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ சக்தி விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மதுரை வீரன் கோவில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு இங்கே நடத்தக்கூடிய நாடகப்பட்டது நாட்டு மகமாயி நாடகத்தினர்கள்.
ஆமா.